அது மேல இருந்தது, எப்படியே எடுத்துட்டேன் நான். எனக்குமே இது ஃபேவரட்.
என்ன நல்லா பண்ணுறா பாருங்க. என்னடி பண்ணுற?
அதுல ஸ்ரீதிவ்யா வந்து சிவகார்த்திகேயன் அண்ணா கொடுப்பாங்கல்ல ஒரு தாம்பால் தட்டு மாதிரி எல்லாமே.
அதுக்கு தாம்பாள தட்டை ரெடி பண்ணுறியா?
ஆமா, அது மேல இருந்தது, எப்படியே எடுத்துட்டேன் நான். அப்புறம் அலம்பணும்ல, அதனால அலம்பிட்டு இருக்கேன். நிறைய பேர் சொல்றாங்க, ஏங்க எந்த நேரமும் வீடியோ எடுத்துட்டே இருக்கீங்களே, உங்களுக்கு வேலையே இல்லையா, வீட்டுல வேலையே செய்ய மாட்டாங்களான்றாங்க. இருங்க வரேன். என்னோட வீடியோ தாண்டி இவ்வளோ பாத்திரம் இருக்கு. நான் வீடியோ எல்லாம் முடிச்சிட்டு வந்து சமைச்சாச்சு, சாப்பிடணும். ஆனா நான் வீடியோ எடுத்துட்டு தான் சாப்பிடுவேன், இல்லைன்னா எனக்கு மைண்டே இருக்காது. ஸோ இதெல்லாம் முடிச்சிட்டு நான் சாப்பிட்டு திரும்ப கொஞ்சம் வேலை இருக்கு, அதுக்கப்புறம் தான் நான் தூங்கவே போவேன். எடிட் வேற இருக்குல்ல, அந்த எடிட்லாம் முடிக்கணும். இந்த லைட்டு இவ்வளோதான் லைட்டாங்க. ஆனால் கிச்சன் சூப்பராக தெரியும் தெரியுமா? இன்னைக்கு வடை செஞ்சேன், அது கூட சாப்பிட டைம் இல்லை. நல்லா இருக்கும். பாப்பா தெரிய மாட்டேங்குது. ஏதோ எடுத்து போடுறாங்களா, அது இதை எடுத்துக்கிறியாமோ? இது எப்படியோ எனக்கு இது எங்க அம்மா வந்து பழகி விட்டாங்க. எல்லாருக்குமே இது தெரியும்ல, ரொம்ப பிடிக்கும். எனக்குமே இது ஃபேவரட். அதில் என்னென்ன வச்சிருக்காங்கன்னு எனக்கு சரியா கவனிக்கவே இல்லை. ஏதோ நம்ம கிட்ட இருக்கிறத வச்சு பண்ணிட வேண்டியதான். வாங்க போகலாம். இங்க ஓகே, இங்க வச்சு எடுத்துடலாம். இங்க இருந்து அப்படியே எடுத்தா போதும். போலாமா? அது எப்படி வந்திருக்குன்னு தெரியல, வீடியோ பார்த்தா தான் தெரியும். அது ஒரு வழியாக வீடியோ முடித்து விட்டோம். ஸோ இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய், டாடா, பாய்.